Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகிருக்க ஜிவி பிரகாஷ் நடித்த கிங்ஸ்டன் மூவி ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா தூபத்தூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமம் பார்த்தீங்கன்னா கடலோரமாக இருக்குது. ஸோ அந்த கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க கடலுக்கு போவாங்க. கடலுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா உயிரோட வரமாட்டாங்க, செத்து தான் வருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கார் பார்த்தீங்கன்னா அந்த கடலில் மீன் பிடிக்கிறதுக்கு யாரும் போக மாட்டாங்க. அந்த கடலில் அரக்கன் இருக்கான், அந்த அரக்கன் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொன்னுடுவான் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூவியோட ஹீரோ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அந்த கடலுக்கு போகணும்னு ட்ரை பண்ணார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு விட மாட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சேர்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செஞ்சுட்டு ஜாலியாகவே இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா போட் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. போட்டும் வாங்க முடியாது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷனில் அந்த கடலுக்கு போகணும், அந்த கடலுக்கு போய் அரக்கன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நிரூபிக்கணும் நம்ம ஊருக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோ கடலுக்கு போனாரா இல்லையா, ஸோ கடல் உண்மையாகவே அரக்கன் இருக்கானா இல்லையா, அந்த அரக்கன் யார், ஸோ அந்த கடல் அரக்கனுக்கும் ஹீரோக்கும் என்ன சம்மந்தம், கடைசியில் ஹீரோ அந்த கடல் அரக்கனை அழிச்சாரா இல்லையானு தான் அந்த மூவியோட ஆன்லைன். ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் காட்டின அந்த கடலில் இருக்க அந்த பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக ஒர்க்கே ஆகல. இந்த மூவியில் மொக்கையாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஆனால் கடலை விஎஃப்எக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கடலாக இருக்குன்னு சொன்னதெல்லாம் செட் ஆகலை எனக்கு, அவ்வளோதான். ஸோ அதனால தான் இந்த மூவி பார்த்தீங்கன்னா சொதப்பிடுச்சுன்னு நான் மெயினாக சொல்லுவேன். ஸோ இந்த மூவியில் ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கேரக்டரோட ஆக்டிங்கும் நீட்டாக இருந்துச்சு. ஆனால் ஆகவும்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ இந்த மூவியில் சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா நீட்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மூவியில் மெயின் மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியிலே இவங்க ஃபோக்கஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடலாக இருக்கணும் விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஸோ அதை தவிர்த்து இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா மட்டும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 2.25.